வணக்கம் குட் மார்னிங் ஹாப்பி மார்னிங் ஒண்டர்ஃபுல் மார்னிங் இன்னைக்கு லா ஃபிஃப்டீன் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் இன்னைக்கு ஃபிஃப்டீன்து என்ன வினோ இதுதான் அவுரங்கசேப் பண்ண தப்பு ஆனது இதான் நான் கண்டுபிடிச்சு இந்த வீடியோவுக்கு நான் ரிசர்ச் பண்ணிட்டு வந்திருக்கேன் ஏன் வந்து இந்த சிவாஜி கேரக்டர் வந்து இவ்வளோ பெருசாகிட்டார் மராட்டாஸுக்கு புரியறதுக்காக நான் ரிசர்ச் பண்ணும்போது தான் இந்த லாரை யூஸே கண்டுபிடிச்சேன் அவுரங்கசேப் வந்து இந்த மராட்டாஸை கிரஷ் பண்ணணும்னு போனார் கிரஷ் ஒழுங்காக ஃபுல்லாக க்ரஷ் பண்ணாமல் அவங்களோட மாற்றடமே அவர் தான் க்ரியேட் பண்ணி விட்டார் சார் கடைசியில் வந்து எக்ஸாஸ்டாய் எம்பையரே வீக்கன் ஆகி இறந்தார் ஏன்னா இந்த லா அவர் அப்ளை பண்ணல கிளியர் அந்த தவறு அப்போ பண்ணதுலேருந்து இன்னும் அந்த மராட்டா ஸ்பிரிட் எரிஞ்சுருக்கு மராட்டா ஸ்பிரிட் மட்டும் மராட்டாஸ் அதுக்கப்புறம் ஏழு போயிட்டாங்க இந்த தஞ்சாவூர் கிங்டம் அதுக்கப்புறம் இந்த ஹோல்கர்ஸ் இண்டோரோட ஹோல்கர்ஸ் குவாலியரோட சிண்டியாஸ் கிராக்வார்ட்ஸ் ஆஃப் பரோடா இது மாதிரி ஒரு ஆரியல் ஃபேமிலிஸ் ஆர் ஆல் கம் ஃப்ரம் தி மராட்டா எம்பையர் சி இதில் எப்படின்னா நம்ம முகலோட டிக்ளைனில் வந்தவங்க தான் இந்த பிளான் கிளான் ஸோ

யூ கே நாட் கேட் யூ கே அட் டைம்ஸ் வந்து நீங்கள் வந்து யூ ஹவ் டு லிமிட் யுவர் அவுரங்கசீபே அவுரங்காபாத் டெல்லியை டெல்லியாகவுட்டு அவுரங்காபாத் தான் அவர் லாங் அட் தி மார்ஜின்ஸ் யூ நீட் நாட் மோர் பொண்ணத்தோம் இட் இன்ஃபிஷிங் எவ்ரி திங் ஆனால் இப்பயும் படத்தில் அப்படி தானே காமிப்பாங்க வந்து ராஜா மாதிரி சாவடிக்க மாட்டான் ராஜாவோட பேரன் பேத்தி எல்லாரையும் போத்த ஒரே குடும்பம் பற்றி அவிச்சிடுவான் நான் உனக்கு திரும்பி என்ன சொல்ல இட் இட் இஸ் ட்ரூ ஒரு அழிக்கணும்னு அவனை ஃபுல்லாகவே நீ நீ தான் பண்ணணும் பட் டஸ் நாட் மீன் இன் ஐ பர்டிகுலர் எக்ஸாம்பிள் ஆஃப் தி முகல்ஸ் லெஃப்ட் ஃப்ளாங்க் எக்ஸ்போஸ் டெல்லியை வர்டுலர் விட்டுட்டுபாதுக்கு வந்து உட்காந்துட்டான் கேம் டு டு டெக்கன் அதுக்கு நான் சொன்னேன் பட் நார்மல் ஃபைட் ஃபைட் சம்படி உட்காந்து யூ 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 டோன்ட் ஃபைட் டு தி ஃபினிஷ் அவன் திரும்பி கொடுத்தா இல்லை கெட் இம் இம் லைஃப் அவே ரீ இட்ஸ் வெரி டிஃபிகல்ட் அன்லஸ் கம்ப்ளீட்லி நம்ம ஒரு சொசைட்டியாக இருக்கிறதுனால நம்ம பையன் பேர் அப்படி நீங்கள் அசோசியேட் பண்ணுறீங்க இட் இஸ் எ பர்சன் குரூப் ஆஃப் பீப்புள் இஃப் யூ வாட் டு டீஸ் தென் என் லெசன் ஃபேஷ் தெம் கம்ப்ளீட்லி ஆனால் இந்த பிஸ்னஸ்லையும் ட்ரூ அல்ல யாகுவ் வந்து இது கூட பாட் கூகுள் ஆனால் கூகுள் ஒரு வெர்த் என்னு விட்டான் கடைசியில வந்து கூகுளே வந்து யாஹூவை காலி பண்ணிடுச்சு சாப்பிட்டு வட்டான் ஆமா ஸோ இன் பிஸ்னஸ் இட்ஸ் மூட் ட்ரூ ஹம் பிகாஸ் தீங்க்ஸ் ஆர் ஷிஃப்டிங் சோ ஃபர்ஸ்ட் யூ டூ நோ வெர் இ த நெக்ஸ்ட் ப்ளாக் ஃபான் இதை நான் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ரிலையன்ஸ் கேப்டன் ஒரு கம்பெனி இருந்தது அணில் அம்பானி ம் அந்த அண்ணா அனில் நீ கம்பெனிக்கு சப் புரோக்கராக இருந்தவன் தான் இந்த காமத் ஸோ அவங்க என்ன டிசைட் பண்ணாங்கன்னா தட் ஜீரோடாங்கிற கான்செப்டை இஃப் ஐ மேக் இட் கம்ப்யூட்டர் அண்ட் மேக் ஆன் போர்டிங் எவ்ரி திங் ஈஸி ஈஸியாகிட்டாங்கண்ணா ஈஸியாகிட்டேன் ஐ டோன்ட் நீட் ஸோ மெனி பீப்புள் ஒர்க்கிங் ஆர்டர் போடணும் பீப்புள் வில் டேக் கேர் ஆஃப் எவ்ரி திங் எல்ஸ் இஃப் இட்ஸ் ஃப்ரீ அந்த கான்செப்ட் தான் ஜீரோடாக ஆரம்பித்தான் ஹேர்டல்ஸை ரெடியூஸ் பண்ணி ஈஸியாகிட்டோன்னா ஆமாம் தி இன்டர்நெட் இன்டர்நெட் ரெவல்யூஷன் வந்துருச்சு மூமெண்ட் இன் மேக்கிங் ஆக்சஸ் டு ட்ரேட்ஸ் ஃபார் பீப்புள் ஃபிரிக்ஷன் அண்ட் காஸ்ட் எஃபெக்டிவ் இதுவும் அவர் வந்து இன்டர்வியூவில் வந்து பல தரத்தில் அவர் வந்து இதை பற்றி பேசுகிறாரு பீப்புள் ஷுட் சுட் நாட் நாட்னு பட் மோஸ்ட் ஆஃப் இ பீப்புள் ஸ்டாப் ட்ரேடிங் இஸ் மணி வில் நாட் கம் இப்போ ட்ரேடிங்கை மோர் டிஃபிகல்ட் ஆக்கின அப்புறம் இவர் என்ன பண்ணுறாருன்னா இஸ் கிவிங் மார்ஜின் ஃபண்டிங் டு என்கரேஜ் பீப்புள் டு ட்ரேட் மோர் ஹி பிகேம் ஸோ பவர்ஃபுல் தி ஐடியா வாஸ் சோ குட் தட் ஆல் ஸ்டாண்டர்ட் லோன் ப்ரோக்கர்ஸே முக்காசி பேர் செத்து போயிட்டோம் ரிலையன்ஸ் கேப்லும் போச்சு ரிலையன்ஸ் கேப்லாம் காணாமல் போயிடுச்சு இப்போ இண்டஸ் இண்ட் பேங்க் வாங்கி இண்டஸ் இண்ட் ஃபேங்க் இது வாங்கியிருக்காங்க அது ஆமாம் நோ தி ப்ரோக்கர்ஸ் ஹூ ஆர் மெயின்லி டாமினேட்டிங் ஆர் எய்தர் பேங்க் பேஸ்ட் ப்ரோக்கர்ஸ் நான் பேங்க்கோடு சேர்ந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிடுவேன் அது ஃபிக்ஷன் லெஸ்ஸாக அங்கே அங்கேயே இருக்கும் வேர் விச் இஸ் ஃபுல் சர்வீஸ் ப்ரோக்கிங் ஆர் யூ ஆர் தி ஜீரோ காஸ்ட் ப்ரோக்கிங் நடுவில் மோத்திலால் மாதிரி இருக்கிறவங்களாம் ஏதோ சர்வை பண்ணிட்டுருக்கோம் பட் வித் கிரேட் டிஃபிகல்ட்டி மோஸ்ட் ஆஃப் தி சாய்ஸ் ப்ரோக்கிங் ஹேஸ் கான் டு ஜீரோடா அண்ட் குரோ ஸோ யூ அலவுடு நிதின் இன் கமத் டு கெட் அவே த பிக் ப்ரோக்கிங் நான் சொல்கிறேன் மோத்திலால் கேர் இந்தியா இன்ஃபோர் லைன் சின்ன பையன் என்ன பண்ண பையன் என்ன பண்ண பண்ணப்புறான்னு பண்ணிருந்தீங்க வாட் யாகு கூகுள் டெட் ப்ரோக்கிங் ஸோ மாதிரி வச்சு அடிச்சு நிமித்தி காலி பண்ணிட்டோம் ஸோ நீ சொல்ல முடியாது இந்த ஆள் வந்து நீ சண்டை போடும்போது உனக்கு திருப்பி குத்துவான் எப்படி எக்ஸ்போஸ் எக்ஸ்போஸ் பண்ணுவான் உனக்கு தெரியாது சாதாரண லோவர் மிடில் கிளாஸ் இன்கம் இருந்த நிதின் பிகேம் அ அ வெரி மேன் அண்ட் ரொம்ப வெல்த்தியாக அனில் அம்பானி ஓன் ரிலையன்ஸ் கேபிட்டல் நெக்ஸ்ட் தான் ஓப்பன் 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 கூகுள் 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 ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கு நாட் லெஃப்ட் இட்ஸ் லைக் வாட் தி ப்ரோக்கிங் இண்டஸ்ட்ரி இந்தியா இஸ் டிஃப்ரெண்ட் ரூட் ஹோட்டலேருந்து வெளில போனவன் தான் அந்த டிஃப்ரெண்ட் கூகுள் இஸ் இஸ் இட் டு டு திங்ஸ் அண்ட் ஆல்ரெடி இப்போ நான் பேசுறத கூகுள் மீட்ல ரெண்டு பேரும் பேசினா மீட்டிங்கை சம்மரைஸ் பண்ணி கொடுத்துருவோம் ஆமாம் பேசினாங் அதே மாதிரி இப்போ ரைட் அ மெயில் டு வினோத் ஐ டிஸ்அக்ரி வித் பிளான் அப்ளை ஃபார் கரெக்ட் ஐ ஐ ஆஸ்க் டு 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 சேஞ்ச் த கொஞ்சம் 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 ஃபன் ஆக்கு ஆக்கு சீரியஸ் ஓடு டோன்ட் நோ இங்கிலீஷ் இங்கிலீஷ் ரைட் மெயில் இன் உண்மைதான் அதெல்லாம் பெய்ட் பெய்ட் எனக்கு தெரியாது பட் சீக்கிரம் ஆக்கிடுவோம் கொஞ்சோண்டு கொடுத்துட்டு நீ அடிக்டட் ஆனந்த பிறகு இன்னும் கொஞ்சம் போடுறேன் இன்னும் ஒரு பத்து ரூபா கொடு ஸோ அது என்ன ஆகும்னா ஓன்ஸ் தி சிஸ்டம் புரியுது அண்ட் யூ யூ பிரேக் பிரேக் த சிஸ்டம் ஆர் நாட் டு கூகுள் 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 எவ்ரி எவ்ரி டே டே சாட் சாட் ஜேபிடி ஜேபிடி தி ஹெட் ஸ்டார்ட் பட் டிலேஸ் ஃபினிஷிங் இஸ் அவங்களோட லேட்டஸ்ட் ஃபைவ் பாயிண்ட் வந்து செம்மையாக அடி வாங்கி சாம் அல்ட்மென் ஏன்னா ஃபைவ் பாயிண்ட் ஓ வந்து அவ்வளோ பி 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 ஊதினாங்க அது வந்து ஊழ்ந்து எடுத்து

சார் அவன்கிட்ட என்ன இருக்குன்னு உனக்கு தெரியாது நேத்து பின்னால் லாதா ம் நீ வேசமாக மாட்டின்டா நீ ஹீ வில் ரன் சர்க்கிள்ஸ் ரவுண்ட் யூ அண்ட் இனி ஒரு ஒரு வாட்டி யூ நீட் டு ரேஸ் ஃபண்ட்ஸ் ரொம்ப அவுட் சைடு ஆமாம் இஸ் ஜென்ரேட்டிங் கேஷ் ஒன்னை அடிச்சிடுவோம் ஜொன்னி மேட்ரு ஆஃப்டிங் எப்படின்னு நான் நினைக்கிறேன் டிஸ்டன்ஸ் டென் ப்ராட்ஸ் ஆமாம் நாங்கள் லேமா தான் நாங்கள் ஆனால் ஏ எக்ஸ்பர்ட்ஸ் இல்லை சாஃப்ட்வேர் ஐயம் நாட் என் ஏ எக்ஸ்போர்ட் சாஃப்ட்வேர் எக்ஸ்பர்ட் நாங்கள் ராமன் நான் சாஃப்ட்வேர் எக்ஸ்பர்ட்டும் இல்லை பட் சாமல்பன் ஷோ காம்ஸ்டான்

பீப்புள் அன் அன்இின்ஸ்டால்டு அண்ட்ராய்டு அண்ட் கிவன் எம் பட் நீ வெறும் சாட் ஜிபிடி நான் என்ன சொல்கிறான் சாட் ஜிபிட்டி எந்தோடையும் இன்டக்ரேட் பண்ணிக்கோமா நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க இந்த வீடியோவை முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸ்டையும் காட்டுங்க அவங்கள பார்க்க சொல்லுங்கள் நன்றி வணக்கம் வணக்கம் எனக்கு ஒரு விஷயத்த அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க என்னோட ஏழு ஜெனரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க ப்ளீஸ் உங்களுக்கு நான் பல தடவை சொன் இப்போ சொல்கிறேன் நான் யார்கிட்டையும் பணம் டேரெக்டாக வாங்கறதில்லை இப்போ அப்பாயிண்ட்மெண்ட் பார்க்குறதே கிடையாது அதனால என்னை பார்க்கலாம் யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிடு அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்கு அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கவுண்ட்ல வினோத மெசேஜ் பண்ணுங்க அவன் என் தம்பி அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான் காசு கேட்கிறாங்கன்னா ஏமாறுறீங்க யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும் நீங்க இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும் இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்ட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும் மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனி தான் கொடுக்கணும் த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்க வாங்கிக்கலாம் இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா யாரையாவது சொல்றாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது அது இல்லீகல் நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது

அதில் ரெண்டை வந்து தமிழை மொழிபெயர்த்துருக்காங்க ஸோ டோட்டலாக அஞ்சு ஆச்சு இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அமிச்சிங்கன்னா எங்கள் டீம் அவங்கள கான்டாக்ட் பண்ணுவாங்க இந்த ஐந்து புத்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டில் இருக்குது அமேசானில் கிண்டில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டில் வாங்கிக்கலாம் தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா பேசுகிறது மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்